தேவராச குருக்கள் சுவான சுதாகர குருக்கள் ஐயா அவர்களை கணபதி அறக்கட்டளையின் சார்பில் வருக வருக என.
அருளை பெற்று இந்த நிகழ்வானது கணபதி அறக்கட்டளை என்னும் குழந்தை பிறந்து பிறந்தவாறு பக்கம் அந்த பிள்ளை எல்லாம் தன்னாலான உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த உதவிகளாக தனவான்கள், தானியவான்கள், பரோபகாரிகள் எல்லோரும் இணைந்துதான் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். முதலிலே இங்கே வந்திருக்கின்ற பிரமுகர்கள், பரோபகாரிகள், தனவான்கள், தானியவான்கள், கட்டளை இந்த கணபதி, அந்த கணபதியான் இந்த கண்ணனுடைய தகப்பனார். அந்த கணபதி என்ற பெயரிலே ஒழுங்காக நடக்கவும் எல்லோருடைய ஆதரவும் இருக்க உருவானால் அதுக்கு உதவியாக விழுத விடுமா, அந்த விழுதிலே தான் அந்த மரம் நிற்கிறது. அதே மாதிரி இந்த கணபதி அறக்கட்டளை என்னும் ஆலமரம், அந்த விருட்சம் வந்து உறவினர்கள் அவர்கள்தான் அந்த விழுதுகள் தான் இந்த கணபதி அறக்கட்டளை என்னும் பிள்ளை வளர்ந்து இப்பொழுது நாலாவது ஆண்டை உதவி செய்திருக்கின்றது. இனி ஐந்தாவது வரு வயது தொடங்கும்.
உதவியாக இருக்கும். தயவு செய்து ஆசிரியர்களே, உங்களுடைய பாடசாலை மாணவர்களை உரிய இடத்தில் தயவு செய்து அமைதியாக இருத்துங்கள். பெற்றோர்களே மற்றும் அனைவரும் அமைதியாக இருந்து இந்த தலைமை உரைக்கு முன்னர் சிறிது அந்த தலைவரை பற்றி குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் அவித்து சுவிஸ் நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கண்ணன் அவர்கள் அவர்கள் சுவிஸ் நாட்டிலே வாழ்ந்து கொண்டு எமது நாட்டிலே வாழுகின்ற இந்த வறிய மாணவர்களுக்கும் வறிய குடும்பங்களுக்கும் நோயாளர்களுக்கும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை
மாணவர் கௌரவிப்பும் பரிசளிப்பு விழா, மாணவர் கௌரவிப்பும் கற்றல் உபகரணம் வழங்கல் மற்றும் துவிச்சக்கர கேட்டுக்கொள்கின்றோம். விருது கணபதி அறக்கட்டளை ஊடாக வழங்கப்பட.
உண்மையில் வடக்கு மாகாணத்தில் வடமராட்சி கல்வி வலயத்தில் அனைவரையும் சிறப்பு காளிக்கல்லூரி மைந்தனும் அல்லையூர் மைந்தன் ஆகாஷ் இவர்களை நாங்கள் இந்த கணபதி அறக்கட்டளையின் சார்பில் நாங்கள் உண்மையில் பாராட்டி மகிழ்கின்றோம். ஏனெனில் வடக்கு மாகாணத்தில் காளி கல்லூரி மாணவனாக இங்கு நாட்டைச் சேர்ந்த கணேசலிங்கம் ஜெயமோகன் அவர்கள் வழங்கி வைத்தார்கள். இரண்டாவது அவருடைய நைனே புள்ளிகளுக்காக வழங்கப்படுகின்றது. ஜிபிஎம்எஸ் நெடுங்கணி. அடுத்த துவிச்சக்கர வண்டிக்காக ராசகுமார். அடுத்த துவிச்சக்கர வண்டி சிவனேஸ்வரன். ஐந்து துவிச்சக்கர வண்டிகளை வழங்க வழங்கியிருந்தார். அல்வா காப்போத உயர்தரம் கற்பதற்கு தகுதி அடைந்த